சகோதரி அவர்களுக்கும், இங்கு வந்திருக்கக்கூடிய தமிழ் ஆர்வலர்கள் அவர்களுக்கும், நான் குறிப்பிட வேண்டுமென்றால் அத்துணை பேருமே தகுதி வாய்ந்தவர்கள்தான். ஆனால் அவர்களுடைய பெயரெல்லாம் எனக்கு தெரியாது. ஒரே ஒரு நபர் மட்டும் எனக்கு இந்த மதுரையிலே மிக மிக அறிமுகமான நபர், அது என்னுடைய அன்பு தம்பி மூரா அவர்கள். அவர்களுக்கும் இங்கு கவின் கலை கல்லூரி மாணவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். மற்ற கல்லூரி மாணவர்களெல்லாம் வருகை தருவதாக இருந்தது. இன்று பருவத் தேர்வு தேர்வு தொடங்குவதால் அவர்களால் வர இயலவில்லை என்று சொன்னார்கள். எப்பொழுதுமே நான் மாணவ செல்வங்களை இங்கு மட்டும் இல்லை, எங்கு சென்றாலும் என் மாணவர்கள் உட்பட அத்துணை பேரையும் என்னை பெற்ற பெற்றவர்களை விட நான் உயர்வாக மதிக்கக்கூடியவள் நான். ஏன்னா என்னை பத்து மாதம் சுமந்து இந்த மண்ணில் புறம் தள்ளி எனக்கு சாந்தாமணி என்று பெயர் வைத்தவர்கள் என்னுடைய பெற்றோர்கள். நான் இப்பொழுது சுகுணா கலை மற்றும் அறிவியல் கல்லூரியிலே தமிழ் துறையிலே பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். நான் வேலை செய்யற இடத்துல வருகை பதிவேட்டுல என்னுடைய பெயர் சாந்தாமணி என்றுதான் இருக்கும். அன்பு மாணவர்களே, வகுப்பறையிலே என்னுடைய பெயர் சாந்தாமணி என்று இருக்குமா? என்னுடைய அன்பு மாணவர்கள் எனக்கு ஒரு பெயர் வைத்திருப்பார்களா இல்லையா? ஆக பெற்றோருக்கு அடுத்தபடியாக பெயர் வைக்கின்ற பாக்கியம் மாணவ செல்வங்களுக்கு இருப்பதால் என்னை பெற்ற பெற்றோர்களை விட உயர்வான மாணவர்கள்னு சொன்னேன். இன்னைக்கு இந்த நாள் என்னுடைய வாழ்க்கையிலே மிக பெரிய மகிழ்ச்சி நிறைந்த நாளாக நான் மதிக்கிறேன். ஏன்னா பொதுவா மனிதனுடைய வாழ்க்கையிலே மகிழ்ச்சி நிரந்தரமானது இல்லை, அதே சமயம் துன்பமும் நிரந்தரமானது இல்லை. இன்பமும் துன்பமும் மாறி மாறி வருகின்ற மனிதர்களுடைய வாழ்க்கையிலே எங்காவது எப்பொழுதாவது ஒரு பெரும் மகிழ்ச்சி வரும், ஒரு பெரும் துன்பம் வரும். இன்றைய தினம் எனக்கு இந்த மேடையிலே ஒரு பெரும் மகிழ்ச்சியோடு நான் நின்று கொண்டிருக்கின்றேன். ஏனென்றால் சங்க புலவர்களெல்லாம் அமர்ந்த இந்த பலகையிலே இந்த கொங்கு தமிழையும் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார் நம்முடைய இயக்குனர் அவர்கள் என்று உண்மையிலேயே எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. என்னை பார்க்கும் பொழுதே ஒரு சிலர் சொன்னாங்க, நீங்க தொலைக்காட்சியில பேசுறவங்க தானே, உங்களை பார்த்துருக்கிறேன், உங்க பேச்சு நல்லா இருக்கும். நாங்க இன்னும் இங்க பணியாற்றக்கூடிய சகோதரிகள் ஒருவர் இருவர் பார்த்துட்டு, ஓ நீங்க அந்த சுஜாவுக்கு அம்மாவா நடிச்சீங்களே அவங்க தானே, பள்ளிக்கூடத்துக்கு வந்தா பேக்கை தூக்கி வீசிடுறாங்க மேடம், அப்புறம் பீரோ மேல அப்படின்னு சொன்னாங்க. பொதுவா என்னை மூரா உட்பட நாங்கெல்லாம் நகைச்சுவையாளர்களாகத்தான் இந்த சமூகத்திலே அறிமுகமாகி கொண்டிருப்பவர்கள். இங்க ஒரு சினிமா வெற்றி அடையணும் அப்படின்னு சொன்னா சினிமாவுல கதாநாயகன், கதாநாயகி, அப்புறம் நகைச்சுவையாளர்கள், வில்லன், இப்படி எல்லாம் கலந்திருந்தாதான் ஒரு சினிமா வெற்றி அடையும். இதுல பாருங்க, கதாநாயகர்களா நடிப்பவர்கள் எத்தனை வயசானாலும் கதாநாயகர், எண்பது வயசானாலும் சரி, எண்பது தொண்ணூறு வயசானாலும் சரி, அவங்க கதாநாயகர்கள் தான். அதே மாதிரி கதாநாயகிகள் கல்யாணம் பண்ணாம இருக்கிற வரைக்கும் அவங்க தொடர்ந்து கதாநாயகியா நடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. கல்யாணம் பண்ணா அவங்களோட ரோலே மாறிடும். அதே மாதிரி நகைச்சுவைனா இவர்கள் தான், அந்த நகைச்சுவைக்குரியவர்கள் இவர்கள் தான் விதிக்கப்பட்டிருப்பாங்க. வில்லன் அப்படின்னு சொன்னா இவர்களுக்கு வில்லன் கேரக்டர் இவர்கள் தான் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கும். எங்காவது ஒரு அதிசயமா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு நகைச்சுவையாளர் கதாநாயகனா அது அவரே சொந்த பணம் போட்டு தயாரிச்சு கதாநாயகனா வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனா இங்கு என்னை இந்த நேரத்திலே கதாநாயகியாக உயர்த்திய இந்த உலக தமிழ் சங்கத்திற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இன்னைக்கு நான் வந்து ஒரு தலைப்பு கொடுத்திருக்கேன், தமிழரின் வாழ்வியல் அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கேன். நான் தமிழரின் வாழ்வியல் அப்படின்னு சொல்றதுனால ஏதாச்சும் நான் அறிவுரை ஏதாச்சும் சொல்லுவேன் அப்படின்னு நீங்க பயந்துராதீங்க, அச்சப்பட்டுறாதீங்க. நான் அறிவுரையெல்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா மேடையில் அங்கங்க நாங்க அனுபவித்ததுதான். ஏன் எதிர்த்த வீட்டு பையன், அவனுக்கு ஒரு கவிதை எழுதணும்னு ஆசை. ஒரு கவிதை எழுதி இருக்கிறான் பேப்பர்ல. அதை மறந்து அப்படி அப்படியே வச்சுட்டு அவன் கல்லூரிக்கு போயிட்டான். அவங்க அம்மா அந்த அறையெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருந்தவங்க அந்த பேப்பர் எடுத்து பார்த்துருக்குறாங்க. அது ஒரு காதல் கவிதை. இந்த உலகத்திலே கவிதைகளும் புதினங்களும் ஆரம்பத்தில் காதலை அடிப்படையாக கொண்டுதான் எழுதப்பட்டது. அதற்கு பிறகுதான் மனித இனத்தை மையப்படுத்தி கவிதைகளும் புதினங்களும் தோன்றியது வரலாறு. அது உங்களுக்கு தமிழார்ந்த எல்லாருக்கும் தெரியும். இந்த அம்மா அந்த கவிதையை எடுத்து பார்த்துச்சு. உடனே அவங்க வீட்டுக்காரர்கிட்ட போட்டு கொடுத்துருச்சு. பாருங்க, யாரோ ஒரு பிள்ளைக்கு காதல் கடிதம் எழுதி இருக்கிறான் அப்படின்னு போட்டு கொடுத்துருச்சு. அந்த மனுஷன் வாங்கி அந்த கவிதையை படிச்சாரு. அவன் எழுதியிருக்கிறா, எதுகை மோனையோட வர்றதுக்காக அவன் எழுதியிருக்கிறாப்பா, அறிவு இருக்காப்பா, எதிர் வீட்டு பாப்பா என்னையே பாக்குறாப்பா, பொறுப்போட போப்பா, பொண்ணு கேட்டு வாப்பான்னு எழுதியிருக்கான்.
ஹலோ. குட் மார்னிங். நீங்க? ஆமா.
அவருக்கு என்ன பயம்னா, எதிர் வீடு என் வீடு, என் வீடு எதிர் வீடு.
ஓகே. ம், நாங்க வந்து இப்ப வந்து க்ளோசிங்ல இருக்கு ஸ்கூல்.
பதறி அடிச்சுட்டு எங்கிட்ட ஓடி வந்தாரு. மேடம் பாருங்க மேடம், என் பையன் கவிதை எழுதியிருக்கான், எதிர் வீட்டு பாப்பா என்னையே பாக்குறான்னு எழுதியிருக்காங்க.
ஸ்கூல் க்ளோஸ்ல இருக்குப்பா. ம்.
நான் என் பிள்ளைக்கு அப்புறம் அவசர அவசரமா கல்யாணம் பண்ணிட்டு அது வேற கதை. நான் வாங்கி படிச்சேன். மேடம் நீங்க அவனை கொஞ்சம் கண்டிஷன் பண்ணணும், கொஞ்சம் கண்டிஷன் பண்ணணும். மேடைக்கெல்லாம் பேச போறீங்க, கல்லூரிகளுக்கெல்லாம் போய் தன்னம்பிக்கை பேச்சு தர்றீங்க, நீங்க தயவு செய்து அவனை கண்டிஷன் பண்ணணும். நானே என்ன நடந்தது ஏது நடந்ததுன்னு தெரியாம, ஓ உண்மையிலேயே அவன் என் பிள்ளைக்கு தான் கவிதை எழுதிட்டானோ என்னமோன்னு பதறி அடிச்சு போய் உட்கார்ந்து தொலைக்காட்சி பார்த்துட்டு இருந்தா அவன் கன்னத்துல பலார் பலார் நாலு அறை விட்டுட்டு, ஏன்டா பதினெட்டு வயசு ஆகல அதுக்குள்ள உனக்கு காதல் கேக்குதாடான்னு நாலு அறை விட்டுட்டு ஓடி வந்துட்டேன். ஏன்னா பின் விளைவு வேற மாதிரி இருக்கக்கூடாதுல்ல. அவனுக்கு ஏழாவது படிக்கிற ஒரு தம்பி அவனுக்கு இருக்கிறான். அவன்கிட்ட ஒரு கடிதத்தை கொடுத்து என்கிட்ட அனுப்புனான். அவன் கொண்டு வந்து அந்த கடிதத்தை என்கிட்ட நீட்டினா, வாங்கி படிக்கிற கதிர்விட்டு கிளம்பும் என் காதலை கண்டு எதிர் வீட்டு எருமைக்கு என்ன எரிச்சல் அப்படின்னு எழுதியிருந்தான். நான் அதை வந்து அவன் கவிஞராக எடுத்துட்டேன். நான் கோவப்படலை, ஏன்னா அவன் அந்த எதுகை மோனையோடு எழுதியிருக்கிறான், அவன் பயிற்சி எடுக்கிறான். அந்த கோணத்துல நான் அதைய எடுத்துட்டேன். ஆக அப்ப இருந்து ஒரு முடிவு பண்ண, யாருக்கும் நம்ம அறிவுரை சொல்லக்கூடாதுன்னு. அதனால இந்த மேடையில எந்த அறிவுரையும் சொல்ல மாட்டேன். என் தலைப்புக்குள்ள என்ன நான் தெரிஞ்சுட்டு வந்தனோ அதை உங்களோடு நான் பகிர்ந்துக்குவேன். ஏன்னா தமிழ் என்பது உலகம் முழுவதும் பரவி இருக்கின்ற பரந்த கடல் போன்றது. அந்த கடலுக்குள்ள கொட்டி கிடக்கக்கூடிய செல்வங்கள் ஏராளம். அந்த செல்வங்கள்ல ஒரு நாலைந்து செல்வங்களை எடுத்துட்டு வந்து உங்களோடு நான் பகிர்ந்துக்கிறதுக்கு இங்க நின்றுட்டு இருக்கிறேன். என்னைய கொங்கு தமிழ் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாங்க.
உங்க எல்லாருக்குமே தெரியும், நீங்க மதுரை தமிழ் நீங்க எப்படி பேசுவீங்கன்னு தெரியும், எங்க கொங்கு தமிழ் எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நாங்க கொஞ்சம் அப்படியே வாங்க போங்க அப்படின்னு ஒரு மரியாதை கலந்து எங்க தமிழை பேசுவோம். இங்க ஒண்ணும் இல்லை, கண்ணதாசன் எங்க கோவை மாநகருக்கு வந்தாரு. நாங்க பேசுற அந்த கொங்கு தமிழெல்லாம் கேட்டு அவர் கவிதையே எழுதினாரு. சூழ்கின்ற பண்பெல்லாம் கோவையில் தான், சுவையெல்லாம் பணிவெல்லாம் கோவையில் தான், ஏனுங்க என்னங்க மானுங்க இருக்குங்க வேணுங்களா புடிச்சுக்குங்க, மழைப்பழமும் இருக்குங்க எடுத்துக்குங்க, தேனுங்க கையெடுங்க சாப்பிடுங்க, திருப்பூர் நெய்யுங்க சுத்தமுங்க, ஏனுங்க எழுந்தீங்க உட்காருங்க, ஏ பையா பாயாசம் எடுத்து போடு, அப்பப்பா கோவைக்கு விருந்து வந்தால் ஆறு நாள் பசியும் வேண்டும் வயிறும் வேண்டும், தப்பப்பா கோவைக்கு வரக்கூடாது சாப்பாட்டாலே சாகடிப்பாருன்னு சொல்லி எங்களுடைய கொங்கு தமிழுக்காகவே கண்ணதாசன் ஒரு பெரிய கவிதையை கொடுத்தார். அந்த கொங்கு தமிழுக்குமே இந்த மதுரை மண்ணுக்கும் ஒரு சம்பந்தம் உண்டு. இந்த இரண்டுக்குமே தமிழ் ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி, நம்மளாம் சம்பந்திங்க அப்படி வச்சுக்கலாம், நம்ம சம்பந்திகளா வச்சுக்கலாம். ஏன்னா இந்த தமிழ் நம்மளை அப்படி ஒரு சம்பந்தப்படுத்தி இருக்கு. நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நகைச்சுவை அப்படிங்கிறது இலக்கியங்களிலே இருந்திருக்கு. நான் அதிலிருந்தே தொடங்குறேன். நகைச்சுவை என்பது இன்றோ நேற்றோ கிடையாது, இலக்கியங்களிலிருந்தே நகைச்சுவை தொடங்கி இருக்கு. அதனாலதான் அண்ணல் காந்தியடிகள் சொல்லும் பொழுது நகைச்சுவை உணர்வு என்ற ஒன்று மட்டும் இல்லாமல் இருந்தால் நான் எப்பொழுதோ மரணத்தை தழுவி இருப்பேன்னு காந்தியடிகள் சொன்னார். இங்க இலக்கியத்துல நந்தி கலம்பகம் அப்படின்னு ஒரு நூல்ல ஒரு நகைச்சுவை, திருக்குறள்ல இருக்கு, எல்லா நூல்களிலும் எல்லா இலக்கியங்களிலும் நகைச்சுவை இருக்கு. இந்த நந்தி கலம்பகத்துல ஒரு நகைச்சுவை, கேலி கிண்டல் நையாண்டி இதெல்லாம் இலக்கியங்களிலும் இருந்திருக்குது. அந்த நந்தி கலம்பகத்துல தலைவன் பரத்தையர் வீட்டுக்கு போறான். பரத்தையர்னா யாருன்னு உங்களுக்கு தெரியும். அது அன்னைக்கெல்லாம் அவர்கள் ஏற்றுக்கொண்டதுதான். இன்னைக்கு அங்கங்க ஒண்ணு ரெண்டு திரைமறைவுல இருக்கு. பரத்தையர் வீட்டுக்கு போறான். அப்படி போகும்போது என்ன செய்யறான், அரசவையில பாடிக்கொண்டிருக்கிற ஒரு பாணனையும் கூப்பிட்டுட்டு போறான். அவனையும் கூப்பிட்டு போறான். இப்ப இவன் பாணனுக்கு என்ன வேலை அப்படின்னா, இவங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது இவன் பாடணும், வெடிய வெடிய பாடணும். இன்னைக்கா இருந்தா அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி ஒரு சினிமா சாங் போட்டுருவாங்க. சினிமாவா இருந்ததுன்னா ஒரு பாட்டு வரும், சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருக்கும் நாள் திருவோணம் அப்படின்னு சொல்லி பாட்டு வந்துடும். நான் பாடலாம் மாட்டேன், பயந்துட வேண்டாம்.
ஏன்னா நான் திருமணமான புதிதில் என் வீட்டுக்காரர்கிட்ட ஆசையா சொன்னேன், நான் நல்லா பாடுவேன்னு. அவர் சொன்னாரு, நான் நல்லா ஓடுவேன்னாரு. அதனால முப்பத்தி அஞ்சு வருஷமா வாழ்க்கையை பாடாம காப்பாத்திக்கிட்டு இருக்கிறேன். இப்ப தேவாரம் திருவாசகம் எல்லாம் படிச்சிருக்கிற வகுப்பறையில எங்களுக்கு எங்க ஆசிரியர் எல்லாம் பாடி பாடி பல பாடம் எடுத்தாங்க. நான் கல்லூரிக்கு வேலைக்கு போன உடனே அதே மாதிரி பாடி பாடி வகுப்பெடுக்கணும்னு போய் முதல் நாள் தேவார பாட்டு பாடினேன், அடுத்த நாள் திருவாசகம் பாடினேன், மூணாவது நாள் வகுப்புக்குள்ள போனதே என் மாணவன் சொல்றா, டீச்சர் உங்களை பாடையில பார்க்கணும் டீச்சர், உங்களை பாடையில பார்க்கணும் டீச்சர்ங்கிறான். அவன் எதுல பார்க்கணும்னு நினைக்கிறாங்கிறது தெரியல, அதுல இருந்து பாடுறதை விட்டுட்டேன். அதனால நான் பாட மாட்டேன். இப்ப சினிமாவா இருந்தா அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு பாட்டை போட்டிருப்பாங்க. இது இந்த காலம், இது அந்த காலத்திலையும் இருந்திருக்குது. அந்த காலத்துல நேரடியாகவே பாணன் பாடுறது, வெடிய வெடிய பாணன் பாடி இருக்கிறான். அடுத்த நாள் வந்து தலைவியை பார்த்து கேட்கிறான். அவகிட்ட வந்து சொல்லிட்டு, நான் பாடுனல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறேன். எல்லாருக்கும் ஒரு பாராட்டு தானே வாழ்க்கை, சின்ன சின்ன பாராட்டுக்கள் தானே வாழ்க்கை மகிழ்ச்சியே இருக்கு. அதனால தானே வைரமுத்து எழுதினார், சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ளே சொர்க்கம் இருக்கு, சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்குன்னு எழுதினார். ஆக ஒரு சின்ன சின்ன பாராட்டுக்கள். இவன் அடுத்த நாள் வந்து தலைவி கிட்ட கேட்கிறா, நான் பாடுனல்ல எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கிறா. உடனே தலைவி கோவப்படல கோவப்படல என் தலைவனை பரத்தியர் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிருக்கிற, வெடிய வெடிய நீ அங்க பாடி இருக்கிற அப்படின்னு எல்லாம் அந்த அம்மா கோவிக்கல. இலக்கியங்கள் அந்த காலகட்டங்களில் அதை ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. உடனே அந்த தலைவி சொல்றா, ஈட்டு புகழ் நந்தி பாண நீ எங்கையர் தம் வீட்டில் இருந்து பாட. எங்கையர்னு என் தங்கச்சி, அந்த பரத்தையர் குலத்தையும் கூட தங்கச்சியாக பாவிக்கிற மனப்பான்மை அன்றைய தலைவிகளுக்கு இருந்திருக்குது. எம் தங்கையர் வீட்டில் இருந்து பாட விடிவளவும் கேட்டிருந்தோம். விடியற வரைக்கும் கேட்டோம், நீ விடியற வரைக்கும் பாடின, நாங்களும் விடியற வரைக்கும் கேட்டுட்டு இருந்தோம். பே என்றால் அன்னை, பே என்றால் அன்னை, நரி என்றனர் ஊரார், தோழி நாய் என்றால் நீ என்றேன் நான். இத பாட்டு. பயந்துராதீங்க, பொருள் சொல்லிடுறேன். ஏதோ சங்க மேடை இல்லையா, அதனால நாலஞ்சு பாட்டு எடுத்துட்டு வரணும்ல, அதனால கஷ்டப்பட்டு எடுத்துட்டு வந்திருக்கிறேன். அப்புறம் அதை ஒப்பிக்காம போகக்கூடாதுல்ல, அதனால ஒப்பிக்கிறேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க. பொருள் சொல்லிடுறேன், பயந்துராதீங்க. அந்த தலைவி சொல்ற.